துளிரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவனுக்கு முன்பாக. யார் அவன்? எப்பொழுது நீங்க விழுவீங்க, எப்பொழுது நீங்க வறண்டு போவீங்க, எப்பொழுது நீங்க அழுவீங்க அப்படின்னு காத்து கொண்டிருக்கிற இருளின் அதிகாரி அவனுக்கு முன்பாக இந்த இரட்சகர் எழும்புவார். தினம் தினம் இயேசு உங்களுக்குள் வளருகிற தியானம், அதுதான் முதல் தியானம். இரண்டாவது, உபதேச சட்டத்துக்கு நாம் மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிறோமா என்கிற தியானம் நமக்கு தேவை. பல விதத்தில் தேவன் நமக்கு உபதேசிப்பார், உபதேசம் கொடுக்கிறார். இதை செய், செய்யாதே, எஸ் நோ சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த உணர்வுக்கு நீங்க செவிசாய்க்கணும். இருதயத்தை மழுங்கடிச்சிடக்கூடாது. சில நேரம் மிஸ் ஆகும், கண்டிப்பா ஆகும், எல்லாருக்கும் ஆகும். உடைக்கிறது மனித இயல்பு. ஆனால் உடைந்ததோடு வாழ்வது தவறு. உடைந்ததை திரும்பவும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இரண்டாவது தடவையாவது மூன்றாவது தடவையாவது தேவ சட்டத்தை பெறுவது தேவனுடைய பிள்ளையின் அவசியம். முதலாவது கிடைக்கும் போதே அந்த சட்டத்தை மனப்பூர்வமாய் கீழ்ப்படித்து விட உங்கள் இதயத்திலே ஒரு தியானம் எழும்பட்டும். ஆபிரகாம் அவனுடைய உள் உணர்வு, அவனுடைய தியானம் அவனை தேவனுக்கு கீழ்ப்படிய பண்ணினது. ஆபிரகாமுக்கு இப்படிப்பட்ட வேதம் இல்லை. அந்த உள் உணர்வு சொல்லுகிற தேவ சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். உன் உள் உணர்வு, உன் ஜீவன் இதுவரை நீ அனுபவித்திராத புதிய பாதையை அது காட்டுகிறதா? புதிய அனுபவத்தை உனக்கு கொடுக்கிறதா? அன்னைக்கு பேதுரு சொல்றான், நீரே ஆனால் நானும் வரட்டும். அவனுக்குள் இருக்கிற தியானம் புதுசா உன்னை ட்ரை பண்ண வைக்கிறது, கீழ்ப்படிய பண்ணுகிறது. அப்படிப்பட்ட தியானம் உங்களுக்குள் உண்டா? அந்த தியானத்தின் தெளிவு உண்டா? இந்த தியானத்தின் அனுபவம் புதிய தொடக்கத்தை தொடங்க, புதிய செயலை செய்ய உங்கள் தியானம் உயிரோடு இருக்க வேண்டும்.